அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குள்ள விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குள்ள விஷயங்கள் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்துல வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அடுத்த ஆவணி மாத பலன் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு. இந்த மகர ராசிக்காரங்க வந்து இப்போ எப்பவுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அஷ்டமாதிபதியான கிரகம் சூரிய பகவானாகவும், எதிரியான கிரகம் குரு பகவானாகவும், பாதகாதிபதியான கிரகம் செவ்வாய் பகவானும் வராங்க. இந்த மூணு கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யாது. அப்போ ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி ஆட்சி பெறக்கூடிய காலத்துல வந்து இருக்க போறார். அப்போ நீங்க எப்பவுமே இந்த ஆவணி மாதம் தேதி ஒண்ணுல இருந்து தேதி முப்பத்தி ஒண்ணு வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, சூரிய பகவான் வந்து அரசாங்க கிரகம். நீங்க அரசாங்கத்திற்குண்டான வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை நீங்க மறந்துடுங்க. ஏன்னா ரெண்டு மூணு ராசி எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு போனாலும் எழுதினாலும் உள்ள போய் வேலை செஞ்சாலும் வேலையை விட்டு வரக்கூடிய வாய்ப்புல இந்த மகர ராசியும் ஒன்று ஒன்று சரிங்களா? ஏன்னா மகர ராசிக்காரங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்குள்ள போறது சிறப்பை தராது. நீங்க அதுக்காக பணம் கட்டியிருக்காங்க, நான் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எழுதலாம், எல்லாம் செய்யலாம், பண்ணலாம். ஆனா சூரிய பகவான் அரசாங்கம், குரு பகவான் பதவி, செவ்வாய் பகவான் அதிகாரம், சனி பகவான் கர்மா. இந்த நாலு கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணு கிரகம் உங்களுக்கு மைனஸா இருக்கும்போது அரசாங்க வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணாவோ எப்படிங்க அது உங்களுக்கு சிக்கலை தான் கொடுக்கும். அப்ப இது வரைக்கும் உள்ள இருக்காங்க, இருந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை சந்திச்சுட்டே தான் இருப்பீங்க. அதாவது வேலைக்கு போகணுமே, ஒரு வருமானம் வேணுமேன்னு தான் நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. அரசாங்க வேலை இருக்கக்கூடிய மகர லக்ன ராசிக்கு நிறையா ஜாதகங்கள் பார்த்துட்டேன். அவங்க வந்து ஒரு வருமானத்துக்காக தான் போறாங்களோ தவிர ஆத்ம திருப்தியா அந்த வேலையை அவங்க செய்யறது கிடையாது. அதனால இந்த ஆவணி மாதம் எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருப்பதாலும் உங்களுக்கு குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ஒரே பிளஸ் என்ன, உங்க ராசிநாதன் ரெண்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆனா அதுவும் ஏழரை சனியோட தாக்கம். சொந்த வீட்டுக்கு சூன்யம் வச்சுக்க மாட்டார். அதனால உங்களுக்கு பாதிப்புகள் அதிகம் இல்லை, சரிங்களா? ஏன்னா கடைசி ரெண்டரை வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா விட்டு விலகி போகக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணுங்கிறது உங்களுக்கு ரூல், முக்கியமான விஷயம். அதனால உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார், திருமணம் கட்டாயம் அமைச்சு கொடுப்பார். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் திசா புத்தி காலம், கேது திசா புத்தி காலம் நடக்குது அப்படின்னாவோ, செவ்வாய் பகவானுடைய புத்தி காலம் நடக்குதுன்னாவோ இந்த காலகட்டம் பொறுமையா இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே எதிரியா வரக்கூடிய திசா புத்தி காலங்கள்ல நீங்க ஒரு விஷயம் தேடி போகும்போது நமக்கு அது வந்து சரியானதா அமையாதுங்கிறது இங்க விதி. அதனால அதை மட்டும் அங்க நீங்க பாத்துக்கோங்க. இப்ப அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை சிறப்பா பாக்குறார். ஆனா அவரே எதிரியாச்சே. ஒரு எதிரி கிரகம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியை பாக்குறாரு.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இன்னொரு எதிரியான கிரகம் பலமாக போகுது. அப்போ என்ன ஆகும், உங்கள் எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படிங்கும்போது தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் வச்சுக்காதீங்க. அப்போ மூத்த சகோதர சகோதரிகள்கிட்டையும் கவனமாக இருங்க, அன்பா பழகுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் கொண்டு வந்துட்டாவே மிகவும் சிறப்பு. சரி, என்ன பண்ணுறது, நமக்கு பிரச்சனைகள் வந்துருச்சு, பிரச்சனைகள் இருக்குது, எப்படி சமாளிக்கிட்டீங்கன்னா அதுக்கு உண்டான வழிபாடு முறையை உங்களுக்கு சொல்கிறேன் நான். அப்போ தொழில் சார்ந்த விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடமா சுக்கிர பகவான் வர்றதுனாலையும் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இது இருக்காது. சிறப்பாக உங்கள் ஒர்க்கை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுடைய பர்ஃபெக்ஷன் இருக்கும், உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்கும். மகரத்துக்கு வந்து சிறப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவானுக்கு அது வந்து ஆட்சி வீடு. உழைப்புக்காக நீங்கள் அஞ்சக்கூடிய நபர் கிடையாது, பயந்து போகிற நபரும் கிடையாது. நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சாப்பிடாம தூங்காமல் செய்வீங்க. ஆனால் அதுக்கு உண்டான பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான். அதுதான் இங்கே சீக்ரெட்டாக இருக்குது, சரிங்களா? அதனால் இன்னும் அடுத்த விஷயம், மா மாணவர்கள் அவங்க லைனில் எடுத்தோம்னா நல்லா படிப்பாங்க. ஏன்னா அஞ்சில் குரு இருக்காங்க. அவங்களோட உத்தியோக லைன்லாம் பார்த்தீங்கன்னாலுமே கூட சிறப்பாக வந்து அமையக்கூடிய வாய்ப்பு. படித்து முடிச்சுட்டு வரீங்கனாலுமே கரண்ட்டில் உங்களுக்கு ஜாபெல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம் ஏன்னா ராஜகிரகங்கள் வந்து பலமாக இருக்கிறதுனால எல்லா விஷயமும் கிடைக்கும். ஆனால் அரசாங்க லைனில் மட்டும் வேணால், ப்ரைவேட்டில் நீங்கள் எடுக்கக்கூடிய துறையில் நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃப்ளெட்ஜாக இறங்கினாலும் கூட அது வந்து உங்கள் கைமேல் பலன் கட்டாயம் கிடைக்கும். சரி, இந்த மகர ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு தொடரக்கூடிய குழந்தைங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? நல்லா சிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் உயரமெல்லாம் ஏறும்போது, அதிகமாக ஓடும்போதெல்லாம் கீழே விழுறதுக்குண்டான வாய்ப்புகளும் குழந்தைகளுக்கு உண்டு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்காக குழந்தைங்களை திட்டுறதெல்லாம் கூடாது. அவங்களோட வழிகாட்டுதல் முறைக்கு பெற்றவங்களோட அனுசரணையும் அக்கறையும் இங்கே அவசியம் தேவை. அடுத்து எடுத்தீங்க அப்படின்னா காலேஜில் படிக்கிற குழந்தைங்க, பசங்க பசங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்காரு, ஏழரை சனியோட தாக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த காதல் வயப்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். மேக்சிமம் ஒரு லவ் கட்டாக இருக்கும், ரெண்டாவது லவ் தான் உங்களுக்கு வந்திருக்கும். அதுவும் வந்து லவ் அப்படிங்கிற விஷயமும் மகர ராசிக்கு வேணாம். காதல் கல்யாணம் வந்து சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது இல்லை மகரத்துக்கு மட்டும், அதையும் அவங்க பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் சப்போஸ் காதலிச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, திரும்ப வருவாங்களான்லாம் வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்கக்கூடிய ஜாதகங்களும் பார்த்துருக்கோம். ஒரு விஷயம் வேண்டான்னு விட்டு போயிட்டாங்கன்னா திரும்ப நீங்கள் போகும்போது உங்களுடைய ஸ்டடீஸ் அங்கே பாதிக்கப்படும். உங்களுடைய எண்ண அலைகள் வந்து ராகு பகவான் மாற்றுவார். இந்த ஏழரை சனி காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரே ஃபோ லைனில் விட மாட்டாங்க. அதான் கிரகத்தோட வேலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு விஷயம் வேண்டான்னு வெளியே போயிடுச்சு அப்படின்னா உங்கள் அடுத்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பயணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாலிப வயதில் இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க பார்த்துக்கணும். அடுத்து எடுத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிக முதலீடுகள் மட்டும் போடாதீங்க. கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, வாக்குறுதி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிரமமும் கூட. அதே மாதிரி மாமா மச்சான் வந்து ஹெல்ப் கேட்பாங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஒன்பதுக்கு உண்டான புதன் பகவான் வீட்டில் கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
உதவிகள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த உதவி உதவியாக தான் இருக்கும் தவிர உங்களுக்கு திரும்பவும் கிடைக்கும்னு நினச்சி பண்ணாதீங்க. அது உதவியை வேணால் செய்யுங்க, பட் ஆனால் இதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம், பண்ணி கொடுக்குறோம், மாமா மச்சான் வந்து திரும்ப செய்வாங்கன்னு நினச்சி உதவிகள் செய்யாதீங்க இந்த காலகட்டத்தில், சரிங்களா? ஸோ அடுத்து எடுத்தீங்கன்னா இந்த மகர லக்னராசியில் பிறந்தவங்க இந்த ஆவணி மாதத்தில் என்ன மாதிரி வழிபாடுகள் செஞ்சால் சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிரத்யங்கரா தேவி வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஏழரை சனியோட காலம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ராகு பகவான் வந்து இணைய போறார். இப்போ அஷ்டமாதிபதியும் பலமாயிட்டார். அதனால உங்களுக்கு பிரத்யங்கரா தேவி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாகங்கள் வளர்த்துற மாதிரி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு செய்வாங்க, சில கோயிலில் அமாவாசையில் செய்வாங்க. ஸோ அந்த இடங்களில் போய் நீங்கள் உட்காந்துட்டாவே உங்கள் நெகட்டிவ் எனர்ஜி அவ்வளவும் லாஸ் ஆகும். உங்களுக்கு எல்லாமே என்னென்ன தேவையோ எல்லாமே இந்த பிரத்யங்கரா தேவி அம்பாளோட மூலியமாக உங்களுக்கு அனுகிரகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காலபைரவர் வழிபாடும் கொஞ்சம் சிறப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏழரை சனி தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறனாலையும் ராகு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனாலையும் இந்த இரண்டு வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் இந்த மகர ராசி நேயர்களுக்கு. இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம Astro Tamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.